இன்றைக்கி நம்ம வீட்டிலையே பிளட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன ஜூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பால், கேரட், வெல்லம், மாதுளம்பழம். துருவி வச்சுருக்க கேரட் ஒரு கப். நெக்ஸ்ட்டு வெல்லம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் அந்த சுகர் கூட யூஸ் பண்ண தேவையில்லை. மாதுளம்பழம் இது மூணையும் கலந்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். அரைச்சி பால் எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணீர் விட்டு அரைச்சி பால் எடுத்துக்கணும். அரைச்ச ஜூஸை வடிகட்டி வச்சுருக்கேன். நல்லா திக்காக வடிகட்டி வச்சுருக்கேன். அதில் பசும்பால் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த பால் அவ்வளவையும் அதில் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி கலக்கி விட்டு கொஞ்சம் தண்ணீர் சேர்த்துக்கணும். நான் ஆல்ரெடி கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் ஜூஸ் பண்ணியிருக்கேன். அதில் இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. கேரட் வித் மாதுளை ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஜூஸ் சின்னவங்க, பெரியவங்க, வயசானவங்க, சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். எந்த வித சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இது வாரத்துக்கு ஒரு 3 அல்லது 4 தடவை குடித்தா போதும். ஸ்கின் டோன் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இப்போது ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் அதில் ஐஸ் க்யூப் போட்டு சர்வ் பண்ணுறதுக்கு செம ஜூஸ் ரெடி. கேரட் வித்து மாதுளம்பழம் இது ரெண்டையும் வச்சு சிம்பிளான ஒரு ஜூஸ். இது ஹீமோக்ளோபின் அதிகரிக்கும், உடம்பை வெயில் டைமுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு ஜூஸ். ஈஸியாக ரெடி பண்ணக்கூடியது. இது நல்ல பெட்டரான ரிசல்ட் கொடுக்கும் ஒரே வாரத்தில். அது நீங்களே